வணக்கம். செல்வகுமாரின் இரவு எட்டு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணி ஆய்வறிக்கை. முதலிலே இரண்டு அறிக்கைகள். ஒன்று வானிலை அறிக்கை, மற்றொன்று வானிலை தெரிந்த சர்வதேச விண்வெளி நிலையம் அற்புத காட்சியை அறிக்கையும். முதல்ல வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் உயரழுத்தம். நாளை அதிகாலையும் மூடுபனிதான். இன்றைக்கு பகலிலே கடும் வெயில். காரணம் உயரழுத்தம் மேக உருவாக்கத்தை தடுக்கும். இருந்த போதிலும் ஆங்காங்கே கருமேகம் சூழும் என்று அறிவித்தது போலவே ஆங்காங்கே கருமேகங்கள் சூழ்ந்தது. அடுத்த மழை வாய்ப்பு என்பது பனிரெண்டாம் தேதி தான். இடையில மழை வாய்ப்பு இல்லை எனலாம். பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு தேதிகளிலே தூறல் நனைக்கும் மழைப்பிடிப்பு குறைந்தபட்ச வாய்ப்பும் மிதமான மழைப்பிடிப்பிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அது தொடர்பாக வரக்கூடிய நாட்களிலே துல்லியமாக அதை உறுதிப்படுத்தலாம். ஆனால் தென் மாவட்டங்களுக்கு மிதமான மழைப்பிடிப்பு அடுத்த மழைப்பிடிப்பாக பிப்ரவரி பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு தேதிகளிலே இருக்கிறது. டெல்டா மற்றும் வட மாவட்டங்களில் ஆங்காங்கே நனைக்கும் மழை தூறல் மழைப்பொழிவு பிப்ரவரி பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலில் இருக்கிறது. நாளையிலிருந்து வரக்கூடிய பதினோராம் தேதி வரைக்கும் வானிலை பொறுத்த வரைக்கும் நாளை அதிகாலை மூடுபனி, கடும் மூடுபனி நீ நீடிக்கும் காலை வரைக்கும். சில இடங்களிலே, அதாவது வட உள் மாவட்டங்களில் கூடுதல் நேரம் மூடுபனி நீடிக்கும். ஆந்திர பிரதேசம்லாம் கூடுதல் நேரம் மூடுபனி நீடிக்கும். உயரழுத்த காற்று நாளை அதிகாலையும் தமிழ்நாடு தரையேறுகிற காரணத்தினால காற்று குளிர்ந்து பனியாக பொழிகிறது, மேகமாக உருவாக சாதகம் இல்லாத காரணத்தினாலே. பகலிலும் அந்த மேக உற்பத்தி இல்லாமல் வெயில் அதிகமாக இருக்கும். உயரழுத்தம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். ஒரு ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி வாக்கில் சற்று விலகி இருக்கும். மீண்டும் இடையிடையே இந்த மூடுபனியும் குளிர்பனியும் மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். வரக்கூடிய நாட்களிலே இரண்டு மூன்று நாட்களுக்கு இரவிலே மூடுபனியும் அதிகாலை மூடுபனியும் காலை பொழுது விடியும் நேரத்தில் மூடுபனியும், பிறகு அந்த மூடுபனி விலகியதும் கருமேகம் சூழ்ந்தாலும் மதியம் வெயில் கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும். மேக உருவாக்கம் தடைபடும் என்பதனால வெயில் கூடுதலாக இருக்கும். பொதுவாக உயரழுத்தம் இருக்கும் இடத்துல மேக உருவாக்கம் இருக்காது, வானம் தெளிவாக இருக்கும், வெயில் அதிகமாக இருக்கும், இரவில் மூடுபனி இருக்கும். இதுதான்.
அடுத்த மழைன்னா பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு. அது தென் மாவட்டங்களுக்கு உறுதி. டெல்டாவிற்கு தூறல் நனைக்கும் மழை, வட உள் மாவட்டங்களுக்கு தூறல் இப்படி இருக்கும். அதுக்கு அடுத்தது இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, அதுவும் இதே போல தான் தூறல் நனைக்கும் மழை பொழிவு தான். அடுத்தது மார்ச் ரெண்டு, மூணு, நாலு தேதிகளில். ஓகே, அடுத்தபடியாக இன்றைக்கு நாம் அறிவித்தது போலவே சர்வதேச விண்வெளி நிலையம் தமிழ்நாட்டில் நம்முடைய அறிக்கையை கேட்டு பெரும்பாலான ஆர்வம் உள்ளவர்கள் ஆயத்தமாகி விட்டார்கள். ஏழு மணிக்கெல்லாம் சரியாக ஏழு மணி இருபது நிமிடத்திற்கு உடுமலைப்பேட்டை, கோயமுத்தூர், நீலகிரி மாவட்டத்திலெல்லாம் பார்க்க தொடங்கினார்கள். அங்கிருந்து உடனடியாக தகவல் கிடைக்கப்பெற்றது. அடுத்தடுத்த ஊர்களிலிருந்து கைபேசி அழைப்புகள் வர பார்த்தோம் பார்த்தோம் என தகவல் வர மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். அந்த வெளிப்பாட்டில் நானும் ஆயத்தமானேன் பார்ப்பதற்கு. சரியாக ஏழு முப்பது மணிக்கெல்லாம் ஒரு டியூப்லைட் கட்டிய ஒரு காவடி போல் மிக பிரகாசமாக, அதுவும் நட்சத்திரத்தை விட, வெள்ளி நட்சத்திரத்தை விட பிரகாசமாக இருந்தது. மிக வேகமாக அது பயணித்தது. ஆனால் அதாவது வேகமானா அந்த ஃப்ளைட்டை விட கொஞ்சம் மெதுவாக தான் பயணிச்சது. இது எதிர்பார்த்தது போலவே வட மேற்கிலிருந்து தென்கிழக்கு நோக்கி பயணித்து மறைந்தது. இதற்கு முன் இரண்டு நட்சத்திரங்கள் காணப்பட்டிருக்கும். அவை வால் நட்சத்திரங்கள், நகரும் பிற கிரகங்களில் இருக்கக்கூடிய சூரியன், அதாவது நட்சத்திரம். அதாவது நீங்க இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன நட்சத்திரத்தை நீங்க பார்த்திருப்பீங்க? அதாவது சந்திரனுக்கு அருகே வெள்ளி கிரகத்தை பார்த்திருப்பீர்கள். அதற்கு முன்னாடி புதன், புதன் கிரகம் பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு பத்துக்கு உச்சிக்கு வந்திருக்கும். ஆனால் அது வந்து அஞ்சு ஐம்பத்தெட்டு சூரியன் மறையும் பொழுது அது மறைஞ்சிருக்கும். ஆனால் அது பார்த்துருக்கலாம், நீங்கள் பார்க்க முடியும். நாளைக்கு முயற்சி பண்ணி பாருங்க. சூரியன் மறைந்த பிறகு அது மறையும். கிழக்கு அடிவானத்தில் திறந்த வெளிக்கு போனால் தான் பார்க்க முடியும். அதற்கப்புறம் வெள்ளி இப்போ பாருங்க, இரவு ஒன்பது பதினஞ்சு மணிக்கு மறைய போகிறது சந்திரனோட சேர்ந்து. சந்திரன் பக்கத்தில் இருக்கிறது வெள்ளி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தலைக்கு மேலே ஒன்று இருந்திருக்கும், அது வந்து வியாழன். அது எட்டு மணி அளவிலே உச்சிக்கு வந்திருக்கும். அந்த நீங்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்தை பார்க்கும் பொழுது தலைக்கு மேலே ஒரு பிரகாசமாக ஒரு நட்சத்திரம் இருந்திருக்கும், அது வியாழன். அடுத்தபடியா அதற்கு கிழக்கே ஒரு கிரகம் தெரிஞ்சிருக்கும், அது செவ்வாய். அதுவும் நல்ல ஒரு பிரைட்டாக இருந்திருக்கும். அதாவது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் ஒன்று தெரிஞ்சிருக்கும் அதே நேரத்தில், அது செவ்வாய். சனி கிரகத்தை பொறுத்த வரைக்கும் இருபது இப்போ வந்து மறைந்து கொண்டிருக்கிறது சனி. அதனால் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கணும். அது அப்ப இன்றைய தேதியில வந்து ஒரு இந்த நேரத்தில் அந்த சர்வதேச விண்வெளி நிலையம் வரும்பொழுது இரண்டு மறைந்து கொண்டிருந்தது, இரண்டு உச்சியில் இருந்தது, ஒன்று சந்திரன் அருகே இருந்தது. சந்திரனுக்கு அருகிலே இருந்தது வெள்ளி, உச்சியில் இருந்தது வியாழன், இன்னொன்று சனி. ஆகவே எப்பொழுதுமே கோள்கள் எப்பொழுதும் மின்னாது. சூரியன், அதாவது நம்முடைய ஒன்பது கிரகங்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய சூரியன் தான் மின்னும். அது ஒளி வீசக்கூடியது என்பதனால மின்னும். மின்னுவதெல்லாம் வெவ்வேறு குடும்பத்தோட சூரியன்கள். மின்னாமல் அப்படியே பிரைட்டா ஒளி வீசிக்கொண்டே இருப்பதெல்லாம் கோள்கள். சுய ஒளி இல்லாத கிரகங்கள் சந்திரன் போல. சந்திரனுக்கு சுய ஒளி கிடையாது, சூரிய ஒளியை பிரதிபலிக்கும். அதே போல எல்லா கிரகமும் செவ்வாய், புதன், வியாழன், சனி எல்லாமே பிரதிபலிப்பது. அதனால் அப்படியே எரிந்து கொண்டே இருக்கும் மின்னாமல். மின்னுவதெல்லாம் அது வேற குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூரியன்கள். அது ஒரு நட்சத்திரம், அவ்வளவுதான். நமக்கு அருகில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சூரியன். மற்றவையெல்லாம் மின்னுவதெல்லாம் அதுதான் நட்சத்திரம், சூரியன்கள் வெவ்வேறு. இதற்கு பேர் சூரியன். சூரியன் போல் ஒளி வீசக்கூடியது, அது வேற குடும்பத்தில் இருப்பது. ஆகவே இவையெல்லாம் ஒரு அற்புதங்கள். அந்த அற்புதத்தில் இன்றைக்கு நாம சுனிதா வில்லியம்ஸ் இருக்கக்கூடிய அந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தை நாம பார்த்து மகிழ்ந்தோம். கோடியக்கரையிலிருந்தும் வந்தது தகவல். அதே போல வேதாரண்யம், வேட்டைக்காரன் இருப்பு, செம்போடை, தகட்டூர் போன்ற பகுதிகளிலிருந்தும் பார்த்து மகிழ்ந்து தகவல்களை பரிமாறினார்கள். உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கோயமுத்தூர், கரூர் மற்றும் திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களிலிருந்தும் அந்த அற்புதத்தை பார்த்த மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டது மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் இப்படிப்பட்ட அரிய அற்புத தகவல்களை தொடர்ந்து நாம் உங்களுக்காக வழங்க கடமைப்பட்டிருக்கிறேன். இதை நாம் வந்து குழந்தைகளுக்கு நாம் ஆர்வம் ஊட்டணும். வானிலை ஆய்வை விட விண்வெளி ஆய்வு மிகச்சிறப்பு. ஆகவே குழந்தைகளுக்கு ஆர்வம் ஊட்டணும். அந்த ஆர்வம் குழந்தைகளுக்கு வந்து ஆய்வு மனப்பான்மை ஏற்படுத்தணும். அதற்காக வழங்கப்பட்டது. தொடர்ந்து மேலும் ஒரு தகவல், மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அறுவடைக்கு இடையூறு இருக்காது, அறுவடை செய்யலாம். பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு அடுத்த மழை வாய்ப்பு. தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்தே இருங்கள். நன்றி.